இன்றைக்கு அவரை நோக்கி கூப்பிடுங்கள். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுங்க. இயேசுவே என் ஆண்டவரே என்று கூப்பிடுவீர்களே ஆனால் உங்கள் சத்தத்தை அவர் கேட்பார், உங்களை விடுவிக்க தீவிரிப்பார். பிரியமானவர்களே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் நூற்றி ஏழு ஆறிலே, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயர், ஆபத்துகளிலே, விபத்துகளிலே, இக்கட்டுகளிலே விடுவிக்கிறவர் என்று. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஏதோ ஒரு ஆபத்திலே சிக்கி இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு விபத்திலே சிக்கி அதனால் பாதிப்படைந்த நிலைமையில் இருக்கலாம். நீங்கள் இந்த தருணத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவரை நோக்கி கூப்பிடுவீர்களே ஆனால் அவர் உங்களை விடுவிக்கும்படியாக, உங்களை தப்புவிக்கும்படியாக தம்முடைய தூதர்களை அனுப்புவாரா. சில நேரம் அவரே இறங்கி வந்து உங்களை தப்புவிக்க வல்லமுள்ளவராக இருக்கிறார். தீவிரிக்க வேண்டிய காரியம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அவரை நோக்கி கூப்பிடுவோமே ஆனால் நம்மை விடுவிக்க அவரும் தீவிரிப்பார். நம்ம தீவிரிப்போம், அவர் தீவிரமாக விடுவிக்கிற அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். God bless you.